மீனத்துக்கு ரெண்டாம் இடம் மேசம், செவ்வாய் வீடு. இன்னொன்று துலாத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து மேசம். ஒன்று துலாம் லக்கணம் வரணும் அல்லது மீன லக்கணம் வரணும். நீங்க என்ன லக்கணம்?
நான் துலாம் லக்னம்.
இந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு ஒன்பதாம் இடம் தான் பெயர் புகழ்னு சொல்லக்கூடிய வீடு. ஒன்பதாம் இடம் தான் பெயர் புகழ் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு.
ம்
இந்த ஒன்பதாம் அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன். இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நீங்க படிச்சது வந்து உங்க ஊர்ல அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கலாம்.
ஆமா, அரசு உதவி பெறும் பள்ளி.
அதை உருவாக்கினவங்க முன்னாடி நகரத்தார் உருவாக்கினவங்களா. இப்ப வந்து பாத்தீங்கன்னா டிரான்சிட்ல ராகு மிதுன வீட்டை இயக்கம் செய்வதால் துலாம் வீட்டையும் இப்ப இயக்கிக்கிட்டு இருக்காரு. ஆல்ரெடி ஆல்ரெடி இப்ப எட்டு டிகிரி கீழே வந்துட்டார். அப்ப புதுசா ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓபன் பண்ணணும். இது போக ஏதாவது வங்கி பணியில் வேலை செய்தீர்களா?
ஆமா, வேலை பார்த்து விட்டுட்டு வந்துட்டேன்.
ராமநாதன், ரெங்கராஜன், ரெங்கநாதன் இப்படி பேர் யாருக்கு இருக்கு?
எங்க அப்பா பேர் ரங்கநாதன்.
சரி, அப்ப அங்க ரங்கநாதன் பேர் வந்தா வீட்டுல யாரும் மகர ராசி, அவ்வளவுதான் மேட்டர்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா பல ஜோதிடர்கள் நம்ம பார்த்துருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நம்மளுடைய கட்டத்தை பார்த்து நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்துலாம் தங்களுடைய கணிப்பை சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கக்கூடிய ஜோதிடர் அவர்கள் வந்து எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, நம்மளுடைய கிரெடிட் கார்டு, நம்ம ஃபோன் நம்பரு அப்படின்னு நம்மள்ட்ட இருக்கிற ஒவ்வொரு விஷயம், நம்மள்ட்ட இருக்கிற ரூபா நோட்டை கூட பார்த்து நம்மளை வந்து கணிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஜோதிடர், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய கோவை விஜய் பண்டிட் ஐயா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்கள சந்திக்கலாம். வணக்கங்க ஐயா.
வணக்கம், வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நீங்களா இருக்கீங்களே?
நல்லா இருக்கேன் ஐயா. உங்களுடைய பெயர் என்னங்க ஐயா?
என் பேர் லட்சுமி நாராயணன்.
லக் மக்களுக்கு தெரியணும் இல்லையா?
ஆமாம்.
லட்சுமி நாராயணன் ஐயா. சரிங்கய்யா, என்னங்கய்யா கேள்வி சொல்லுங்க.
முதல் கேள்வி நான் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன்னா, உங்களுடைய பேட்டிகள் நான் நிறையா பார்த்துருக்கேன். ஒருத்தருடைய ஃபோன் நம்பரை பார்த்தே அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய இயல்பு, இது எல்லாத்தையும் கணிச்சு துல்லியமா நீங்க சொல்றதை கேட்டு நான் பிரமிச்சிருக்கேன். அதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும்னா, நம்மளுடைய ஃபோன் நம்பரை சொல்லி ஐயா அவர்கள்ட்ட நம்மளை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு ஆசை வந்திருக்கு பல தடவை. இப்போ அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு.
சரிங்கய்யா, சரி
இப்போ என்னுடைய ஃபோன் நம்பரை நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னை பார்த்த உடனே உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது? இவன் இப்படிதான் இருப்பான், உன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இவனுக்கு இந்த மாதிரிலாம் முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் வாழ்க்கைக்கு.
சரி சரி. ம் இப்போ நீங்கள் நார்மலாக பேசலை, நீங்கள் பேசுகிறது வந்து லவுட் வாய்ஸில் பேசிட்டீங்க, சரியா?
ஆமா,
இந்த லவுட் வாய்ஸ் அப்படிங்கிறது ரெண்டாம் அதிபதி செவ்வாயாக இருந்தால் லவுட் வாய்ஸ் வரும். இப்போ நார்மலாக பேசுகிறதுக்கும் லவுட் வாய்ஸில் பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார்? செவ்வாயாக வரணும்.
அல்லது ரெண்டு கூடையவரோட செவ்வாய் சேரணும். ஃபஸ்ட்டு நம்ம அதிபதியே பிடிச்சிக்குவோம். ஒன்று மீனத்துக்கு ரெண்டாம் இடம் மேசம், செவ்வாய் வீடு. இன்னொன்று துலாத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து மேசம். ஒன்று துலாம் லக்கணம் வரணும் அல்லது மீன லக்கணம் வரணும். நீங்கள் என்ன லக்கணம்?
நான் துலாம் லக்னம்.
சரி சரி, அப்போ துலா லக்கணம் வந்துடுது. சரியா? அப்போ உங்களுடைய வாய்ஸ் வந்து அப்போ அங்கே செவ்வாய் வந்து செவ்வாய் தான் கரடு முரடு, அந்த இந்த இதுக்கான கிரகங்கள் செவ்வாய் தான்.
ம்.
அப்போ அந்த வாய்ஸ் லவுட் வாய்ஸில் பேசுகிறதெல்லாம் செவ்வாய். இன்னும் சவுண்டாக பேசுனா மிரட்டுற மாதிரி பேசுனா செவ்வாய் ராகு. அப்போ உங்களுக்கு செவ்வாய் வந்து ஜாதகப்படி உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வரனால நீங்கள் துலா லக்கணமாக அல்லது மீன லக்கணமாக இருக்கணும். சரியா? நீங்கள் துலாம்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ரெண்டாம் இடம் தான் முகம். சரியா? அப்போ ரெண்டாம் இடம் முகம், ரெண்டாம் இடம் முகம், ரெண்டாம் இடம் முகம். முகத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன்.
ம்.
சந்திரன் தான் முகத்துக்கு அதிபதி. வதனமே சந்திர பிம்பமோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு செவ்வாயா வந்ததுனால இந்த செவ்வாயை சனியும் கேதுவும் தொடர்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். சனியும் கேதுவும் உங்கள் ஜாதகத்தில் இல்லாமல் முகத்தில் தாடி வளர்க்க முடியாது.
ஓ!
உங்கள் ஜாதகத்தில் அது இருக்கும். சனி கேது ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயோட தொடர்பு இல்லாமல். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கை தோற்றத்தை பொறுத்தவரை கையில் வந்து நிறைய நகங்கள் வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
சரியா? அப்போ நகம் வள புதன் தான் விரல்.
ஓ!
அப்போ அந்த புதனும் செவ்வாயோட காம்பினேஷனோட சனியோட தொடர்புல இருக்கணும். புதந்த விரல், புதந்த விரல், புதந்த விரல், புதந்த விரல். சனிங்கிறது செவ்வாங்கிறது நெகம், செவ்வாங்கிறது நெகம். இந்த விரலில் இருக்கக்கூடிய நெகம் வந்து செவ்வாய். ஏன்னா அதை பாதுகாக்குதா இல்லையா அந்த நெகம்?
ஆமா.
நெகத்தை பிச்சா சத பிளட்டு வெளியே வந்துருமா இல்லையா? செவ்வாய் தான் பாதுகாப்பு. அப்போ அந்த விரலுக்கு செவ்வாய் அங்கே பாதுகாப்பு, செவ்வாய் தான் நெகம். இது அதீதமாக வளர்ந்தால் அதில் அழுக்கு சேர்ந்தால் சனி.
ம்.
அப்போது உங்கள் ஜாதகத்தில் இங்கே சனி செவ்வாய் கேது காம்பினேஷன் இருக்கணும். நீங்கள் துலாம்னு சொல்லிட்டீங்க, துலாம்னு உங்களுக்கு வந்துருச்சு. அதாவது ரெண்டு லவுடு வாய்ஸுங்கிறத வச்சு அது ரெண்டாம் அதிபதியாக செவ்வாய் வரணும், ஒன்று மீனை வரணும் அல்லது துலாம் வரணும். துலாம் வந்துருச்சு. சரி, இந்த துலாமுக்கு இந்த துலாமுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன்.
ம்ஹ்ம்.
துலாமுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன்.
அதிபதி சுக்கிரன்.
இந்த சுக்கிரனுடைய வீட்டுக்கு ஒன்பதாம் இடம் தான் பெயர் புகழ்னு சொல்லக்கூடிய வீடு. ஒன்பதாம் இடம் தான் பெயர் புகழ் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு.
புகழ். ம்.
இந்த ஒன்பதாம் அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். துலாத்துக்கு ஒன்பது கூடிய மிதுனம், ஒன்பதுக்கும் பன்னெண்டு கூடியவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா மிதுனமும் கன்னி வரும். இதுக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன் வரும்.
அப்போ உங்கள் பேர் என்ன பேர் சொன்னீங்க?
லட்சுமி நாராயணன்.
சுக்கிரன் தான் லட்சுமி, ஒன்பதாம் இடம் தான் புதன் நாராயணன். அப்போ லக்ஷ்மி நாராயணன் அங்கே பேர் வந்துடும். சரியா? சரி, இந்த துலாத்துக்கு அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய வீடு என்ன வீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்ப வீடு. கும்பம் தான் ஆச்சாரம் அனுஷ்டானம்னு சொல்லக்கூடிய வீடு கும்பம். சரியா?
ம் ம் ம்
இந்த கும்பத்துக்கு நேரா துலாத்துக்கு நாலாம் அதிபதியே அஞ்சாம் அதிபதி. துலாம் துலாம் லக்னத்திற்கு துலாம் ஒன்று, விருச்சிகம் ரெண்டு, தனுசு மூணு, மகர நாலு, கும்பம் அஞ்சு.
ம் கண்
சரியா? கும்பம் அஞ்சு, கும்பம் அஞ்சு. அப்போ துலாத்துக்கு நாலுக்கும் அஞ்சு கூடையவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சனி.
ம்
அவர் அந்த கும்பத்துக்கு நேர ஆப்போசிட் வீடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சூரியனுடைய வீடு. ஒன்று கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த அரவுண்டு. அந்த சனியை தூக்கி இன்னைக்கு கோச்சாரத்துல சனி கும்பத்துல இருக்காரு. இந்த சனி நேரா பத்தாம் பார்வையா விருச்சிகத்தை பார்க்குறாரு. சரியா?
ம் ம்
கோச்சாரத்துல இருக்கக்கூடிய சனி இன்னைக்கு கும்பத்துல உட்காந்து சிம்ம வீட்டை பார்க்குறாரு. ஒன்று புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டம் இந்த பகுதியை சேர்ந்தவங்க இருக்கணும். கோட்டை பேட்டைன்னு வரக்கூடிய பகுதி இருக்கணும். அல்லது தேனி, உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, போடி, கம்பம் இந்த பகுதியாக இருக்கணும். சரியா? இதுல எந்த பகுதியை சார்ந்தவர் நீங்க?
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை.
கோட்டை பேட்டைன்னு ஆச்சு. சரி, அது விருச்சிகத்தை பார்வை செய்கிறதா? அப்ப விருச்சிகத்தை பார்வை செய்யறதுனால சனிதான் குடிப்பன. உங்க வீட்டுல விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம் யாரு?
எங்க அம்மா விருச்சிகராசி.
விருச்சிக ராசி. இதுல ஏதாவது அனுச நட்சத்திரமா?
அம்மா அனுஷ நட்சத்திரம்.
சரி, இதுல ஏதாவது ஹோட்டல் தொழில், உணவு தொழில் யாரும் செஞ்சா? இதுல ஏதாவது கெமிக்கல் ரசாயன தொழிலில் அம்மா ஏதாவது வேலை பார்த்தாங்களா? இல்லை வீட்லயே டீ கடை, ஹோட்டல் கடை ஏதாச்சும் வீட்டு இந்த மாதிரியா போட்டு வித்தாங்களா?
சென்னையில் ஒரு லெதர் கம்பெனியில் வேலை பார்த்தாங்க எங்கள் அம்மா.
சரி, இதுல யாராவது உணவு தொழில் யாராவது தாத்தா பாட்டி யாராவது செஞ்சாங்களா?
ஆமாம், எங்கள் தாத்தா வந்து போலி செஞ்சு விற்கிறது தான் ஒரு தொழிலாக இருந்துச்சு.
போலிங்கிற உணவு தானே.
உணவு தான்.
ஏன்னா துலாத்துக்கு நாலு குடைவனே அஞ்சு குடைவன், துலாத்துக்கு நாலு குடைவனே அஞ்சு குடைவன், துலாத்துக்கு நாலு குடைவனே அஞ்சு குடைவன். நாலுங்கிறது அம்மா, அஞ்சுங்கிறது தாத்தா. சனி இன்னைக்கு கும்பத்துல உட்காந்து விருச்சிகை விட்ட பார்க்குது, ரெண்டாம் இட வருமான ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு இன்னைக்கு.
ம்
சரியா? இன்னைக்கு லக்ஷ்மிங்கிற வீடு ரிஷபமும் துலாம் மட்டும்தான் வரும். அப்ப வீட்டில் அங்கே ஹோட்டல் தொழில், உணவு தொழில் செஞ்சவங்க வீடு குடும்பத்தில் உண்டு. நாலுங்கிறது அம்மா, அஞ்சுங்கிறது அப்பா, அஞ்சுங்கிறது தாத்தா. நாலுங்கிற அம்மா, அஞ்சுங்கிறது தாத்தா. அந்த சனி கும்பத்துல உட்காந்து கும்பத்தில் உட்காந்து கும்பத்தில் உட்காந்து உங்க லக்கணப்படி ஏழாம் இடத்தையும் பார்வை செய்யுது.
ம்
உங்க லக்கணப்படி ஏழாம் இடத்துலையும் பார்வை செய்யுது. உங்க பெர்த்து சாட்டில் ஏழாம் இடத்துல சனி இருக்கணும், அல்லது பத்தாம் இடத்துல சனி, அதாவது பதினொன்றாம் இடத்துல சனி நிற்கணும், அல்லது நான் சொல்லக்கூடிய கும்பம் இந்த பகுதியில் சனி நிற்கணும். சரியா? இதுல உங்க இந்த இந்த பேர் இந்த பேர் இந்த தோற்றத்தை வச்சு நான் கேட்கறது மேட்ரு புரியுதா? அப்ப உங்களுக்கு எங்கேயாவது ஏழாம் இடத்துல சனி இருக்கா?
ஜாதகத்தை பார்த்தா தெரியும். என் ஜாதகத்தை அவங்கள்ட்ட கொடுத்துறேன், நீங்களே பார்க்குறீங்களா?
சரி, வச்சிருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, அப்போ உங்களுக்கு ஏழாம் இடத்துல அங்கே சனி வரணும், கர்மயோக தொடர்பு வரணும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மகரம்ங்கிறது மேடு பள்ளமான இடம்.
மகரங்கிறது மேடு பள்ளமான இடம். மகரம் தான் வந்து அதில் செவ்வாய் பலமாவார். செவ்வாய் பலமாறு. துலாத்துக்கு நாலாம் இடம், துலாத்துக்கு நாலாம் இடம் மகரம். மகரம் மேடு பள்ளமான இடம். அப்போ இப்போ வேளச்சேரிக்கு குடி வந்துட்டீங்களா?
ஆமாம், வேளச்சேரிக்கு வந்துட்டோம்.
சரி, இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நீங்கள் படித்தது வந்து உங்கள் ஊரில் அரசு உதவி பெறும் பள்ளிக்கூடத்தில் படிச்சிக்கலாம்.
ஆமாம், அரசு உதவி பெறும் பள்ளி.
அதை உருவாக்கினவங்க முன்னாடி நகரத்தார் உருவாக்கினவங்களா?
ஆமாம், நகரத்தார்.
சரி, நகரத்தார் உருவாக்கினவங்க. சரி, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா முதல்ல ஏதாவது என்ஜினியரிங் ஏதாவது படிக்கணுங்கிற தோற்றம் உங்களுக்கு இருந்துச்சா? படிக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சா? அது ரொம்ப பொருளாதாரம்ங்கிறதுனால அதை படிக்காமல் ஆர்ட்ஸ் படிச்சீங்களா?
ஆமாம், இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான முயற்சிலாம் பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் அது நமக்கு சரி வராதுங்கிற மாதிரி ஆர்ட்ஸ் போயிட்டேன்.
சரி. இன்னைக்கு சனி எங்கேருந்து கும்பத்துலேருந்து சிம்ம வீட்டை பார்க்குது, சிம்ம வீட்டை பார்க்குது.
ம்.
சிம்மந்தான் மலை, சிம்மந்தான் மலை, சிம்மந்தான் மலை. ஏதாவது அண்ணாமலை யூனிவர்சிட்டி, அண்ணாமலைன்னு பேர் கொண்ட பள்ளிக்கூடத்தில் ஏதாவது படிச்சீங்களா?
ஆமாம், சேவுகன் அண்ணாமலை கல்லூரி, தேவக்கோட்டையில்.
சனிதான் சேவகன், சூர்யா அண்ணாமலை.
ஆமாம்.
சரி, இந்த பகுதியில் படிச்சிருக்கணும். இப்போ இப்போ டிரான்சிட்ல கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்தை நோக்கி வர்றாரு. உங்களுடைய அதாவது இந்த பிரசன்ன அடிப்படையில் இந்த சனியை நோக்கி வர்றாரு. எப்போ ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சுட்டு அந்த வேலையை விட்டு போட்டு வந்திருக்கணும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா மிதுன வீடு நாராயணனுடைய வீடு. மிதுனமும் கன்னியும் மிதுனமும் கன்னியும் நாராயணனுடைய வீடு. மிதுனமும் கன்னியும் நாராயண வீடு. அப்போ அது வந்து புதனோட வீடாக இருக்கிறனால வேற ஒரு வேலை வேற ஒரு பரிணாமம் மாறி இடம் மாறி வந்திருக்கணும்னு சொல்லுது. மிதுனம் காத்துராசி, கும்பமும் கும்பமும் மிதுனமும் ரிஷபமும் துலாமும் கலை வீடுகள்னு பேரு.
ம்.
சரியா? அப்ப காலபுருஷனுக்கு மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது, காலபுருஷனுக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடியது யூடியூப்பு, ஆன்லைனு, மீடியா, கலைத்துறை, இதெல்லாமே வந்துடும். கும்பம் தான் டிவியில் பேசுறது, கும்பம் தான் டிவியில் பேசுறது.
ம்.
அஞ்சாம் இடங்கிறது சினிமாவில் நடிக்கிறது. மூணாம் இடங்கிறது மூணாம் இடங்கிறது சின்ன சின்ன சின்னத்திரை. மூணாம் இடம் தான் சின்னத்திரை, மூணாம் இடம் தான் சின்னத்திரை. ஸோ சின்னத்திரை, யூடியூப்பு, அது மானியம் அது மாதிரியான முயற்சியும் பாவகத்தில் அஞ்சாம் இடம் கலை. அப்போ அந்த சினிமா இண்டஸ்ட்ரி இது சம்பந்தமான முயற்சி ஏதாவது பண்ணி கொண்டு இருக்கிறீர்களா?
ஆமாங்க ஐயா, பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
ஏற்கனவே இது செஞ்சு எதையேனும் பிரேக் ஆச்சா? ஏதாவது யூடியூப் அந்த மாதிரி ஆரம்பிச்சு ஏதாவது பிரேக் பண்ணீங்களா? இல்லை நடத்த முடியாமல் பேசாமல் வச்சிருக்கீங்களா?
இப்போ கொஞ்சம் அதை தொடர்ந்து சரியா முன்னாடி இருந்த ஒரு வரவேற்பு இல்லாததுனால அதை தொடர்ச்சியாக நடத்த முடியல. கொஞ்சம் இடையூறுகள் இருக்கு அதில்.
நடத்த முடியல. சரி, அது போக இந்த என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த துலாத்துக்கு வந்து நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரம் மேடு பள்ளமான இடம். மகரம் மேடு பள்ளமான இடம், மகரம் மேடு பள்ளமான இடம். இங்கே செவ்வாய் பலமாகிறதுனால வேளச்சேரின்னு எடுக்கலாம். இப்போ வேளச்சேரிக்கு வந்துட்டீங்களா?
ஆமாம், வேளச்சேரிக்கு வந்துட்டேங்க.
சரி, ஒரு டூ வீலர் ஏதாவது வாங்கணும்னு என்ன இருக்கா?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த ஒரு எண்ணம் வந்துச்சு,
சரி, லைசன்ஸ் இன்ன வரைக்கும் இல்லையா?
இப்போ வரைக்கும் இல்லை.
இப்போ வரைக்கும் லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லுது. உங்களுடைய காம்பினேஷன் அடிப்படை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிட்ல ராகு மிதுன வீட்டை இயக்கம் செய்வதால் துலாம் வீட்டையும் இப்போ இயக்கிக்கிட்டு இருக்கார். ஆல்ரெடி ஆல்ரெடி இப்போ எட்டு டிகிரி கீழே வந்துட்டார்.
அப்போ புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணணும். இது போக ஏதாவது வங்கி பணியில் வேலை செய்தீர்களா?
ஆமாம், வேலை பார்த்து விட்டுட்டு வந்துட்டேன் அந்த வேலை.
சரி, அது ஏதாவது ஹெச்டிஎஃப்சி பேங்கா?
ஆமாம், ஹெச்டிஎஃப்சி பேங்க்.
சரி, அதுக்கப்புறம் உங்கள் ஊரில் ஏதாவது ஐஓபி பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா?
ஆ, எனக்கு இருக்குது, எங்கள் அப்பாவுக்கு இருக்குது, ரெண்டு பேருக்கும் இருக்குது.
அப்பாவுக்கு இருக்கு. சரி, இந்த ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ப்ராப்பர்ட்டி ஏதாவது வாங்கினீங்களா? வீடு வீடு கட்டினீங்களா? கட்டின வீட்டை வாங்கினீங்களா? அல்லது வீடு கட்டினீங்களா?
கட்டின வீடு வாங்கின ஒரு மூணு நாலு வருஷம் ஆச்சு.
இப்போ சமீபத்தில் ஒன்று ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஏதாவது வாங்கினீங்களா? வீட்டில் ஏதாவது ஆல்டர்னேட் ஒர்க் ஏதாவது பண்ணீங்களா?
ஆ, அது நட நிறைய நடந்துச்சுங்க சமீபத்தில்.
ஒன்று ப்ராப்பர்ட்டி வாங்கி கொண்டு சரி, ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே எடுத்துக்கலாம். என்ன டிரான்சிட் இப்போ ஏதாவது பண்ணீங்க.
ம், நிறைய வேலைகள்லாம் நடந்துச்சு. ஆ, பண்ணோம்.
சரி, வேறு ஏதாவது இடங்கிடம் ஏதாவது விற்க வேண்டியது ஏதாவது இருக்கா?
விற்க வேண்டிய இடம் எதுவும் இல்லை.
இல்லை வேறு ஏதாவது இடம் வாங்குற ஐடியா ஊரில் ஏதாவது இருக்கா?
சமீபத்தில் வேற ஏதாவது ஒரு இடம் வாங்கணுங்கிற முயற்சிகள் பண்ணாங்க, ஒரு வீடு ஏதாவது வாங்க முடியுமான்னு.
வாங்கணும். அது வாங்குறதுக்கான சூழல் இப்போ ஏற்படும்.
அதுக்கான
வேற வங்கி அக்கௌண்ட் மாறும். தந்தை கோவில் பணி செய்கிறாரா?
ஆமாம், கோவில் அர்ச்சகராக இருக்காரு.
அர்ச்சகரா இருக்காரு. சரி, அது ஏதாவது சமுதாய கோயிலா?
ஆமாம், செட்டியார்களுடைய கோவில், சமுதாய சமுதாய கோயில்.
சமுதாய கோயில், அவ்வளோதான். ஏன்னா அஞ்சு ஒம்போதுங்கிறது சமுதாய கோயில். ஏன்னா டிரான்சிட்ல துலாத்தை வந்து கும்பத்தை, துலாத்துக்கு அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப வீட்டையும் மிதுன வீட்டையும், கும்ப வீட்டை சனி பிடிச்சி ஆட்டிக்கிட்டு இருக்காரு, மிதுன வீட்டை போய் ராகு ஆட்டிக்கிட்டு இருக்காரு, அவரும் கும்பத்தை நோக்கி வந்துகிட்டு இருக்காரு.
ம்,
அப்ப அது ஏதாவது சமுதாய சம்பந்தமான இதெல்லாம் பண்ணியிருக்கணும். இல்லை ராமநாதன், ரெங்கராஜன், ராமநாதன், ரெங்கராஜன், ரெங்கநாதன் இப்படி பேர் யாருக்கு இருக்கு?
எங்கள் அப்பா பேர் ரங்கநாதனுங்க.
சரி, அப்ப அங்க ரங்கநாதன் பேர் வந்தா வீட்டில் யாரும் மகர ராசி, அவ்வளவுதான் மேட்ரு,
ஆமாம், எங்கள் அப்பாவுக்கும் மகர ராசி, எனக்கும் மகர ராசி தான்.
அவ்வளவுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா மகரம் திருவோண வீடு, மகனம் திரு மகரம் திருவோண வீடு, மகரம் திரு மகரத்துக்குள்ளதான் திருவோண நட்சத்திரம் இருக்கு, மகரத்துக்குள்ளதான் திருவோண நட்சத்திரம் இருக்கு.
ம்,
திருவோண நட்சத்திரம் ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய நட்சத்திரம். சரி, இப்ப வேற ஏதாவது வேற அந்த கோயில்ல ஏதாவது திருப்பணி இருப்பணி செய்ய போறாங்களா?
இப்போ கோயில் கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியிருக்கு, வேலைப்பாடுகள்.
ஏதாவது புனரமைக்கிறது, கும்பாபிஷேகம் பண்றது, ஏதாவது கமிட்டி கூடி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்களா?
ஆ,
இதனுடைய ட்ரஸ்டி எங்கேயாவது அப்ராட்ல எங்கேயாவது இருக்காங்களா? சிங்கப்பூர் மலேசியால இருக்காங்களா?
ட்ரஸ்டி அப்ராட்ல இருக்காங்க,
அப்ராட்ல இருக்காங்க. யூகேல இருக்காங்களா? சிங்கப்பூர் மலேசியால இருக்காங்களா?
வெளிநாட்டில் இருக்காங்க. எங்கே இருக்காங்கங்கிறது சரியா தெரியல.
சரி, இப்ப ட்ரஸ்டி ஏதாவது அந்த கோயிலுக்கு மாறுறாங்களா? அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கா?
இல்லை, ட்ரஸ்டி எதுவும் மாறல, அவங்களே தான்.
மாறுவாங்கன்னு சொல்லுது.
ஓ
சரி, இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல கர்மயோக ஜாதகமா தான் காட்டுது. சரி, இப்போ உங்க நம்பர் சொல்லுங்க. இதுலயே உங்களுக்கு ரெண்டு மூணு காம்பினேஷன் வருது, ரெண்டு முகம், சரியா, மூணு காம்பினேஷன் வருது.
ஓஹோ.
இதுல என்னன்னு கேட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே பூஜ்ஜியம் ஒன்று வருது.
ம்
அதாவது இந்த காம்பினேஷன் அடிப்படையில் முதல்ல ரெண்டு எட்டாம் நம்பர் வந்துடுது, தொடர்ந்து ரெண்டா ரெண்டு எட்டாம் நம்பர் வந்துடுது. அப்போ அந்த எட்டாம் நம்பருங்கிறது விருச்சிக வீடு.
ம்
மேசம் ஒன்று, ரிஷபம் ரெண்டு, மிதுனம் மூணு, கடக நாலு, சிம்மம் அஞ்சு, கன்னி ஆறு, துலாம் ஏழு, விருச்சிகம் எட்டு. அப்போ வீட்டில் விருச்சிகம் வந்துடும். சரியா? உங்கள் நம்பரில் நாலாம் நம்பர் இல்லை, ஒன்றாம் நம்பர் கிடையாது. உள்ளூரில் இருக்க புகழ் இல்லை, வெளியூர் சென்று புகழ் பெறுதல்.
ம்
சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்க்கு பூர்வீக சொத்து இல்லையா? அங்கே பூர்வீக சொத்து இல்லை.
இல்லை இல்லை.
சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கல்யாணம் முடிக்காமல் இருந்தவங்க யார்? உங்கள் அத்தை யாராவது கல்யாணம் முடிக்கலையா?
ஆமாம், அத்தை கல்யாணம் முடிக்கல, இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க.
இறந்துட்டாங்களா? இறந்துட்டாங்க. சரி, இதில் இதில் ஏதாவது கனரா பேங்கு அல்லது சிண்டிகேட் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்களா, வச்சுருந்தீங்களா?
இருக்கு, அக்கௌண்ட் இருக்கு.
அக்கௌண்ட் வச்சுருந்துருக்கீங்க.
அக்கௌண்ட். ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் ஆறாம் நம்பர் சுட்டி காட்டுது.
ஓ.
ஆறாம் நம்பர் கன்னி வீடு, ஆறாம் நம்பர் கன்னி வீடு, ஆறாம் நம்பர் கன்னி வீடு, கன்னி டாய்ஸ் வீடு.
ம். ம்.
சரியா? கன்னி நாய் வீடுன்னு பேர். சரியா? சிண்டிகேட் பேங்க் சிம்பல் என்ன?
நாய் சிம்பிள்.
நாய் சிம்பல். அது இன்னைக்கு என்ன பேங்காக மாறிச்சு?
கனரா.
கனரா பேங்காக மாறிடுச்சா இல்லையா?
ஆமா.
சரி, புரியுதா இல்லையா? இதில் ஏதாவது வோடபோன் முதல்ல ஏதாவது வச்சுருந்தீங்களா? ஏதாவது வோடபோன் வச்சுருந்தீங்களா? முத முதல்ல
பத்து வருஷத்துக்கு முன்னாடி, பத்து பன்னெண்டு வருஷம் முன்னாடி வோடாஃபோன் வந்துருச்சு.
வோடபோன் வச்சுருந்தீங்க. ஏன்னா வோடபோன் சிம்பல் என்ன?
நாய் சிம்பிளா?
நாய் சிம்பல். புரியுதா இல்லையா? இதெல்லாம் வச்சுருந்துருப்பீங்க. இப்போ லைசன்ஸ் ஒன்று போடணும், அக்கௌண்ட் ஒன்று சேரா சேஞ்ச் ஆகும், வேலை மாதிரி இப்போ வந்திருப்பீங்க.
ஆமா, வேலை மாதிரி.
புரியுதா? சரி, இதில் ஏதாவது சிண்டிகேட், இதில் city union bank, city bank, இந்த அக்கௌண்ட்டு மாறும். ஏன்னா கன்னி தான் டவுனு சிட்டி.
ஓஹோ.
சரியா? சிண்டிகேட்டுங்கிறதும் கன்னி தான், கூட்டுறவு பேங்குங்கிறதும் கன்னி தான்.
ம்.
ஏன்னா கன்னிக்குள்ளே தான் அஸ்த நட்சத்திரம் வரும். சரியா? உங்கள் வீட்டில் யாராவது கன்னியா லக்கணம் கன்னி ராசி யார் இருக்கா? உங்கள் உறவுல யாராவது இருக்காங்களா?
இப்போ மறைந்த எங்க அத்தை வந்து கன்னிராசி தான்.
ஏன்னா கையை கட்டிட்டு உட்காந்துருக்கீங்களா இல்லையா? கை தான் இணைந்த கைகள்.
ஓ. சரி.
ஏன்னா இங்கே ஆறாம் நம்பர் வந்துடுது. சரியா இல்லையா? சார் ஒன்பதாம் இடங்கிறது அப்பா சார், ஒன்பதாம் நம்பருங்கிற அப்பா சார், அதுக்கு மூணாம் இடங்கிறது என்ன சார்? பத்து பதினொன்று சார். அவங்க மூத்தவங்களா இளையவங்களா?
எங்க அப்பாவா?
அத்தை.
அத்தை வந்து எங்க அப்பாவுக்கு இளையவங்க தான்.
அப்பாவுக்கு இளையவங்க.
இளையவங்க. ம்.
லட்சுமின்னு பேர் வருதா?
லட்சுமி.
சரி, ஏன்னு கேட்டிங்கன்னா துலாம் வந்துருச்சா உங்கள் பேரே லட்சுமி நாராயணன் தானே, இந்த பேர் வந்துடும். அதே மாதிரியே இதில் முதல்ல ஏதாவது வெஸ்ட் மாம்பலம் பகுதியில் ஏதாவது இருந்தீங்களா சென்னையில்?
அம்மா, எங்க அம்மா அந்த சைடு தான்.
அம்மா அங்கே இருந்தாங்க.
ம்.
அம்மாவுக்கு பூர்வீகம் எந்த ஊரா? சென்னையா?
ஆ, சென்னை.
சரி, அப்போ வீட்டில் உங்கள் வீட்டில் யாராவது ரிஷபராசி ரிஷபலக்கணம் யார் இருக்கா?
ரிஷப லக்னம்.
யாராவது உறவுல யாராவது இருக்காங்களா? அம்மா ஜாதகம் தெரியுமா?
ஜாதகம் தெரியாது.
சரி, யாராவது ரிஷபலக்கணம் ரிஷபம் வராமல் உங்களுக்கு சென்னை வர முடியாது. சரியா? அது போக இப்போ வந்து இந்த மீடியா துறையில் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். இன்னும் கல்யாணம் ஆகலேன்னு சொல்லுது.
ஆமா, கல்யாணம் ஆகல ஆகல ஆகல.
சரியா? மீடியாவில் ஜெயிக்கணும்னு சொல்லுது. சொற்பொழிவாளர் ஆகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கா?
சொற்பொழிவாளராக தான் இருக்கேன் இப்போ.
சரி, இது ஏதாவது ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாக பேச விரும்புறீங்களா? அல்லது சமூகம் கலந்து aanmeegam கலந்து அல்லது இந்த சினிமா சம்மந்தமாக ஏதாவது பேசுறது வைக்கிறது இந்த மாதிரி விரும்புறீங்களா?
என்னுடைய விருப்பம் சினிமா சம்மந்தப்பட்டதா பேசணும், திரைத்துறையிலையும் நல்லா சோபிக்கணுங்கிறது என்னுடைய விருப்பம்.
ம்
ஆனா இப்ப பேசிட்டு இருக்கிறது aanmeegam சார்ந்து நிறைய பேசிட்டு இருக்கேன்.
சரி, பட்டிமன்றம் சம்மந்தமாக பேச விரும்புறீங்களா சார்?
நான் பட்டிமன்ற பேச்சாளர் தான் சார், நிறைய பேசிட்டு இருக்கேன்.
பட்டிமன்ற பேச்சாளர்கள்.
ஆமா.
சரி, இப்போ வந்து டூ வீலர் ஓட்டுறதுக்கு டூ வீலர் லைசன்ஸ் எடுப்பீங்க, வாங்குவீங்க, புதுசாக டூ வீலர் வாங்குவீங்க, இதெல்லாம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் யாராவது மிதுன ராசி மிதுன லக்கணம் யாராவது இருக்காங்களா? அல்லது உங்கள் வீடு கார்னர் வீடா? கார்னர் பக்கத்தில் இருக்கீங்களா?
முக்கு ச முக்கு தாண்டி தான் வருவோம்.
சந்துக்குள்ளே இருக்கா சார்?
சந்தில் இருக்கு.
அவ்வளோதான் சார், போங்க சார்.
சந்தில் ரெண்டாவது வீடு.
சந்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. சரி, நீங்கள் ஒற்றை பிள்ளை தானா?
ஒரே மகன்.
ஏன்னா இதில் ஒன்றா நம்பர் இல்லை, அதனால் ஒரு பிள்ளை நீங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா முதல்ல வேற எங்கேயா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா? வங்கி பணியில தான் வேலை செஞ்சீங்களா?
வங்கி பணியில் இருந்தேன்.
சரி, வேற எங்கேயா அதுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணீங்களா?
அதுக்கு முன்னாடி எங்கேயும் இல்லை. வங்கி பணி வங்கி பணி தான் முதல் வேலை.
எங்கேயும் இல்லை. சரி, ஏதாவது இயக்குனர்கிட்ட போய் ஏதாவது சேர்ற மாதிரி ஏதாவது வாய்ப்பு வந்துச்சா?
வாய்ப்பு வந்துச்சு.
ஏதாவது இயக்குனர்கிட்ட போய் சேர்ற மாதிரி வாய்ப்பு வந்துச்சா? சரி, ஏதாவது வெற்றிமாறன் சாரு அந்த மாதிரி பிராண்டடான ஒரு இயக்குனர்கிட்ட ஏதாவது வாய்ப்பு வந்துச்சா?
ஒரு பெரிய ஒரு நடிகருடைய ஒரு படத்துக்கு ஒரு பெரிய நகைச்சுவை, முன்னணி நகைச்சுவை நடிகருடைய ஒரு படத்தை இயக்கக்கூடிய ஒரு இயக்குனருடைய தலைமையில, அதாவது அவர் கூட வேலை பார்க்குற ஒரு வாய்ப்பு வந்துச்சு. நான் போகல.
ம் ம்
ஆனால் அந்த சூழல் அந்த சூழலில் போக முடியல.
யார்? வடிவேலையா வடிச்சு எடுத்தவர் அவரா?
சந்தானம்.
சந்தானம் சார் அவருடைய அவர் கூட போகிறதுக்கு வாய்ப்பு வந்துச்சா?
ஆ அவருடைய படத்துக்கு, ஆ அவருடைய படத்தை இயக்கிற டைரக்டர் டைரக்டருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக போகிறது.
அதையே நீங்கள் பயன்படுத்தாம விட்டீங்க, பயன்படுத்திருக்கலாம்ல சார். மூணாம் இடம் தான் சார் இயக்கம், கோச்சாரத்தில் அந்த மாதிரி வருது.
ஓ
சரியா? இப்போ இப்போ இந்த பிரச இந்த ஜா இதனுடைய அடிப்படையில் இங்கே ரெண்டாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் காம்பினேஷன் வருது. ரெண்டு மூணு காம்பினேஷன் வருது. ரெண்டுங்கிறது பேச்சு, இதில் வந்து நாலு இல்லை மூணு இருக்குது.
ம்
அப்போ பேசு தமிழா பேசுங்கிறது இந்த நிகழ்ச்சி. இது இது திடுதுப்புன்னு வாய்ப்பு வந்துச்சா?
திடீர்னு வந்த வாய்ப்பு தான்.
ஏதாவது நட்பு ரீதியாக வந்துச்சா?
ஒருத்தவங்க பரிந்துரை செஞ்சு அது மூலமாக அந்த வாய்ப்பு, நட்பு ரீதியாக நட்பு ரீதியாக வந்த வாய்ப்பு தான்.
அதான் சார், யாரோ நட்பு ரீதியாக சிபாரிசு பண்ணி வந்துச்சா? திடீர்னு வந்திருக்கு.
திடீர்னு வந்து.
சரியா? இந்த இதில் காட்டுது, இந்த இந்த செல்போன் நம்பரில் காட்டுது. இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதுதான் ஃப்யூச்சர், இதுதான் உங்கள் லைஃபு. சரியா? இடையில தான் அப்ராடு போகிற மாதிரி வாய்ப்பு வந்துச்சா?
ஆமாம், ஒருத்தவங்க சொன்னாங்க வெளிநாட்டில் போய் வந்து பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும், பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கப்பான்னு சொல்லி சொன்னாங்க.
சரி, அதெல்லாம் வரும் உங்களுக்கு.
நான் பாஸ்போர்ட் எடுக்கல. ஆனால் இன்னும். சரி,
அப்ராடு போய் பேசுறதுக்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நிறையா வரும். இதில் ஏதாவது அந்த மேக்ஸ் ஏதாவது படிச்சீங்களா? பிஎஸ்சி மேக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது படிச்சீங்களா?
எம்எஸ்சி மேக்ஸ், பிஎஸ்சி எம்எஸ்சி ரெண்டுமே maths.
MSc master degree. இப்போ மேற்கொண்டு ஏதாவது படிக்கணுங்கிற ஆர்வம் ஏதாவது ஓடிட்டு இருக்கா? இந்த ஸ்பிரிச்சுவல் சம்மந்தமாகவோ பேச்சு சம்மந்தமாகவோ இதுக்கான பயிற்சியும் இதுக்கான விஷயமும் தேடிட்டு இருக்கீங்களா?
ஜோதிடம் கொஞ்சம் கற்றுக்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு சமீபத்தில்.
வாக்கால் தொழில் செய்யலாங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு ஏதாவது ஆர்வம் போச்சா?
ஆர்வம் வந்துச்சு.
என்கிட்ட வந்து படிக்கிறீங்களா?
உங்கள் வீடியோக்களை பார்த்ததுக்கப்புறம் தான் ஆர்வம் வந்துச்சு.
என் வீடியோ படிச்சுக்க வாங்க, படிச்சுக்கலாம். சரியா? அப்போ இதெல்லாம் அந்த வாக்கால் தொழில் பூரா செய்யலாங்க.
ஓஹோ,
வாக்கால் தொழில் பூரா செய்யலாம். உங்கள் இந்த நம்பர் அடிப்படையில் வாக்கால் தொழில் பூரா செய்யலாம். அது நல்லா வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது போக செல்ஃப் குக்கிங் பண்ணி ஏதாவது சாப்பிட்றீங்களா? இப்போ
இல்லை வெளியில் கடையில் தான் சாப்பிட்றேன் வாங்கி.
செல்ஃப் குக்கிங் பண்ணி ப பயிற்சி பண்ணுறீங்களா இப்போ?
தேவக்கோட்டை ஊரில் இருக்கும்போது பண்ணியிருக்கேன், இங்கே வந்து பண்ணல.
சார் ஏற்கனவே ஒன்று செல்ஃப் குக்கிங் பண்ணியிருக்கணும்.
பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்களா?
ஆ அதாவது நானாக தங்கியிருக்கிற இடத்துல பண்ணதில்லை, வீட்டில் இருக்கும்போது பண்ணி பார்த்துருக்கேன், பண்ணியிருக்கேன்.
ஊரில் பண்ணியிருக்கிறீங்க, ஊரில் பண்ணியிருக்கீங்க. இப்போ அதுக்கான முயற்சி ஏதாவது சமைச்சு பண்ணணும், ஏதாவது சாப்பிடணுங்கிற எண்ணம் ஓடிட்டு இருக்கா?
ரெண்டு நாளைக்கு முன்னாடி அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு, நம்ம சமைச்ச சாப்பிடணுங்கிற எண்ணம் வந்துச்சு.
சரி, அதெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லுது.
ஆ
சரியா? இப்போ உங்களுடைய இந்த பிரச்சனை அடிப்படையில், உங்கள் நம்பர் அடிப்படையில் உங்கள் செல்போன் உடஞ்சிருக்கும், அல்லது உடையும், அல்லது புதுசாக மாற்ற போறீங்கன்னு சொல்லுது. சரியா? நம்பர் ஏதாவது சேஞ்ச் பண்ணுற ஐடியா இருக்கா?
ஐடியா இப்போ வரைக்கும் வரல.
நம்பர் மாற்றிடுவீங்கன்னு சொல்லுது சார்.
சரி சரி.
நம்பர் மாற்றுவீங்கன்னு சொல்லுது சார். சரியா? நிறைய அந்த மாதிரி அனுபவங்கள், அனுபவமுள்ள பேச்சாளராக வர்றதுக்கான வாய்ப்பு வரும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது கருணாக்கு இருக்கா சார்?
கருணாகருக்கு.
கருணாக்கு இருக்கு. சரி
ஐயா, இப்போ என்னுடைய ஃபோன் நம்பரை வச்சே இவ்வளோ விஷயங்கள் சொன்னது எனக்கே ரொம்ப பிரமிப்பாயிருச்சு. உண்மையாகவே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருந்தது. இப்போ என்னுடைய ஜாதகத்தை நான் உங்கள்கிட்ட தர்றேன். அதை நீங்கள் பார்த்துட்டு என்னுடைய வெற்றிக்கு முன்னேற்றத்திற்கு என்னென்ன கோவில்கள்லாம் போனால் சரியா இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு வழியை நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
கொடுங்க, உங்கள் ஜாதகம் கொடுங்க பார்ப்போம். ஐயா, நம்ம சொன்ன பிரகாரம் பார்த்தீங்கன்னா அங்கே துலா லக்னம். சரியா? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாக்கிய அடிப்படையில் நான் ரெண்டு மெத்தட்லையும் பார்ப்பேன். இது வாக்கியப்படி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து எங்கள் சனி உங்களுக்கு கேந்திரத்தில் சனி இருக்குது. பொதுவாக லக்ன சனி, நாலில் சனி, ஏழில் சனி, பத்தில் சனி கர்மயோக ஜாதகம். தனக்குன்னு எதையும் சேர்த்து கொள்ள விடாது, போராட வச்சிரும் லைஃப்பில்.
ம்.
அப்போ இது வாரணாசி போகக்கூடிய ஜாதகம். இது வாரணாசிக்கு போகக்கூடிய ஜாதகம்.
வாரணாசி.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, சனி சூரியன் சாரத்தில் உட்காந்து செவ்வாயை பார்க்குது.
ஓ,
யாருக்கா வீட்டில் நரசிம்மன் யாருக்கா பேர் இருந்துச்சா?
தாத்தா பேர் நரசிம்மன்.
தாத்தா பேர் நரசிம்மன். சரி, அது மட்டும் இல்லாமல் பாருங்க, இங்கே செவ்வாய் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்குது. சனிக்கு கேந்திரத்தில் சந்திரன் வந்துடுது. சனிக்கு கேந்திரத்தில் சந்திரன் வந்துடுது. செவ்வாய் எட்டாம் பார்வையாக சந்திரனை பார்க்குது. எட்டாம் பார்வையாக பார்க்குது. யாருக்காவது parvathy அல்லது பர்வதம் இந்த மாதிரி பேர் யாருக்கு இருக்குது?
பர்வதம் எங்கள் பாட்டி பேர்.
வாடி வரும். parvathy க்கு ஒரே கிரகம் தான், பர்வதத்துக்கு ஒரே கிரகம் தான், ரெண்டுமே parvathy யோட அம்சம்தான். இந்த பேர்கள் அங்கே உள்ளே வந்துடும். சரியா? அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, சந்திரன் சூரியன் பார்த்த ஜாதகம்.
ம்.
ஒரு ஃபீல்டில் ஒரு மனுஷன் நிலையாக நிற்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்திரன் சூரியன் தொடர்பு வேணும். சந்திரன் சூரியன் தொடர்பு இல்லாமல் ஒரு ஃபீல்டில் நிறையா நிற்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே லக்னாதிபதியை பத்தாம் அதிபதி தொடர்பில் இருக்கார். லக்னாதிபதியை பத்தாம் அதிபதி தொடர்பில் இருக்கார். ஒன்று பத்து சம்மந்தம் இருந்தாலே சொந்தமாக தொழில் செய்யணுங்கிற எண்ணம் அவங்கள்ட்ட இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
உண்டா இல்லையா?
என்ன இருக்கு?
சரி, அதே மாதிரி ச சுக்கிரன் சந்திரன் சம்மந்தப்பட்டாலும் நிறைய அதீத கற்பனை இருக்கும்.
ஆமாம், நிறையா இருக்கு.
இதுக்கு வந்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு பேர்.
ஆமாம்.
அன்னியன் படத்தில் வருவார் இல்லையா, கேரக்டர் மாறி மாறி பண்ணுவாரா இல்லையா, அந்த கேரக்டர் இங்கே வந்துடும். ஆல்ரெடி உங்களுடைய பர்சனல் நிறையா சொல்ல வேண்டாங்கிறக்காக நம்ம வந்து இளைமுறைக்காக பேசுவோம். இப்போ உங்கள் கேரியருக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடப்பு உங்களுக்கு வந்து ராகு திசை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ராகு தசாவில் உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா புதன் புத்தி வரும். எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் உங்களுக்கு சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு பிறகு புதன் புத்தி வரும். இந்த புதன் புத்தி வரும் பொழுது புதன் வந்து உங்களுக்கு பாக்கியாதிபதி ரெண்டு கூடிய செவ்வாயுடன் சம்பந்தப்பட்டு உட்கார்ந்ததுனால செவ்வாய் மூணு ஆறு கூடிய சாரம் பெற்று உட்கார்ந்து மிதுன ராசியில் இருப்பதால் பெரிய வளர்ச்சி வரும், நல்ல டெவலப் வரும். மீடியா சம்பந்தமான துறையில் போகலாம்.
சரிங்க.
உங்களுடைய இந்த ஜாதக அடிப்படையில் ரெண்டு பன்னெண்டு சம்மந்தம் இருக்குது. அது ஒன்பதாம் இடத்துல இருக்குது. பொதுவாக அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் உபதேச வீடுகள்னு பேர், பேசி செய்யக்கூடியது. அது போக அது மட்டும் இல்லாமல் புதன் பலமாக இருக்குது. புதன் பலமாக அந்த ரெண்டு ஒம்பது இருந்தாலே ஆசிரியர், நாலுங்கிறது ஆசிரியர், சந்திரன் தான் ஆசிரியருக்கான கிரகம். அப்போ தாய் வழி வர்க்கத்தில் டீச்சர் வேலை பார்த்தது யார்?
எங்க பெரியம்மா டீச்சரா இருந்திருக்காங்க.
டீச்சராக இருந்தாங்க.
ஆமா.
சரி, அவங்க பேர் ஏதாவது மீனாட்சி அந்த மாதிரி ஏதாவது பேர் வருதா? மீனாட்சி, ஆ விஜி, குரு தான் விஜி, அதையும் எடுத்துக்கலாம்.
விஜின்னு பேரு. விஜி.
சரியா? ஸோ அப்போ இங்கே ஜாதகப்படி நீங்கள் வந்து செய்ய வேண்டியது காசி போகணும். காசிக்கு போகிறதுக்கு நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போடணும்.
எனக்கு ஒரு சின்ன ஒரு கேள்வி. நீங்க காசிக்கு போகணும்னு சொல்லி சொல்லும்போது, இப்போ காசிக்கு போய் தான் நம்முடைய கர்மாக்களுக்கு அங்க அங்கதான் வந்து போகணுமா, இல்ல அங்க போகாமையே வேற ஏதாவது அங்க போக முடியாதவங்க எவ்வளவோ பேர் இருப்பாங்க காசிக்கு, அப்படிப்பட்டவங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது தீர்வு இருக்கா?
ம் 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 சார், காசிக்கு போகக்கூடிய ஜாதகத்துக்கு காசி தான் போய் ஆகணும்.
சரி.
எல்லாத்துக்கும் கர்மயோகத்துக்கு வந்து எல்லாரையும் நம்ம போக சொல்ல போகிறதில்ல. கர்மயோகம் இருக்கிறவங்க மட்டும்தான் காசிக்கு போகணும். சில இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காசிக்கு நிகரான இடங்கள் நிறைய இருக்குது. சில பேருக்கு அங்கே போனாலே போதுமானது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் அங்கே நம்ம பாபநாசம் பரிகாரம் சொல்லி முதலே சொல்லிடுவேன் ஆல்ரெடி, சார் இது ஃபஸ்ட்டு இது முயற்சி பண்ணுங்கள், சரியாக வரலைன்னா காசி போகலாம், அப்படி தான் என்னுடைய பாலிசி. காசி போகிறதா இருந்தால் கண்டிப்பாக வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு நீங்கள் வாரணாசியில் இருக்கிற மாதிரி டிக்கெட் போடணும்.
ஓஹோ,
அந்த டிக்கெட் போட்ட தேதி எனக்கு வேணும். ஏன்னா உங்கள் ஒரு சிலருக்கு நான் காமனாகவே அவங்க ஜாதகத்தை பார்த்தே கெஸ் பண்ணி சொல்லிடுவேன். ஒரு சிலருக்கு அவங்க டிக்கெட் போட்ட தேதி வேணும். அதை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அதுக்கான முயற்சி, அந்த டிக்கெட் போட்டு என்னை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக காசிக்கான பரிகாரம் சொல்கிறேன். ஆனால் இந்த ஜாதகம் ஜெயிக்கிற ஜாதகம் தான்.
நிச்சயமாங்க.
நடப்பு வந்து இப்போ ராகு திசை ஓடிக்கிட்டு இருக்கு. சரியா? இந்த ராகு திசையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் தரும், மாற்றம் தரும். ஆனால் சனி புத்தி முடியணும். சனி புத்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வளர்ச்சி. சரியா? புதன் புத்தி வரும்போது நல்ல மாற்றத்தை தரும், மாற்றத்தை தரும், மாற்றத்தை தரும். சரியா? இப்போ வரக்கூடிய காலம் நல்லா இருக்கும்.
சரி.
பேசி இதுக்கான முயற்சியில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி ஏன் இதே இதில் பெரிய ஆங்கராக கூட நீங்கள் போகலாம்,
ஓ,
ஆங்கராக கூட போகலாம். கிராஸ் கொஸ்டின் கேட்குற அளவுக்கான ஞானம் உங்களுக்கு வந்துடும்.
சரி.
இந்த பாண்டே ஐயா இருக்கார் இல்லையா, அவருடைய ஸ்பீச்சில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ம்
புரியுதா? அந்த மாதிரி நீங்கள் வரலாம். உங்களுடைய ஆய்வை வளர்த்து கொண்டால் உங்களுடைய பேச்சு திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு கருணாக்கு இருக்கா சார்?
ஆமாம், கருணாகர்.
புதன் சனி கருணாக்கு. சரியா? ஸோ நீங்கள் இதை ப முயற்சி பண்ணுங்கள். என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பேச்சு கலையில் ஜெயிக்கணும்.
ம் ஆமாம்.
சரியா? சரி. உங்களுக்கு ரெண்டாம் இடங்கிறது வ வருமானம். ரெண்டாம் இடம் தான் பேச்சு, ரெண்டாம் இடம் வருமானம், ரெண்டாம் இடம் வருமானம், ரெண்டாம் இடம் பேச்சு. பன்னெண்டுங்கிறது பாதம், பன்னெண்டுங்கிறது பாதம். இதை இதை ட்ரையாங்கிளில் கேது வந்து உட்காந்துருச்சு. சரியா?
சரி.
என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி போங்க. திருநெல்வேலி போய் அங்கே மணிமூர்த்தி ஈஸ்வரம்னு ஒரு இடம் இருக்குது. மணிமூர்த்தி ஈஸ்வரம்னு இருக்குது. அங்கே விநாயகர் கோயில் இருக்குது. அங்கே போய் தாமிரபரணி ஆற்றுல அவரை குளிச்சுட்டு அப்படியே அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நேராக வாங்க, குற்றாலம் வாங்க. குற்றாலநாதர் அங்கே இருக்கக்கூடிய குழல் வாய் மொழி அம்மை, குழல் வாய் மொழி அம்மை, அவங்கள போய் பாருங்கள், பிரார்த்தனை செய்யுங்க.
ஓ, குழல் வாழ் மொழி அம்மை.
அதுக்கப்புறம் இளஞ்சி ஆண்டவர் கோயில் இருக்கு இல்லையா, இளஞ்சி இளஞ்சி முருகன் கோயில். அதுக்கு முன்னாடி வாய்க்கால் ஓடும். வாய்க்காலுக்கு பக்கத்தில் அகத்தியருடைய பாதம் இருக்குது, அந்த பாதத்தை பார்த்துட்டு வாங்க.
நிச்சயமா.
இது இது மட்டும் பண்ணுங்க.
இப்போ நீங்க சொன்ன கோவில்களுக்கு போறதுக்கு குறிப்பிட்ட நாள், மாதம், கிழமை ஏதாவது இருக்கா? இல்லை எப்போ வேணாலும் போய் வரலாமா?
செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை போயிட்டு வாங்க, அல்லது புதன் போயிட்டு வாங்க.
செவ்வாய் அல்லது புதன்.
சரியா? நல்ல யோகம் இருக்குது, பண் முயற்சி பண்ணுங்க.
காசிக்கு போறது ஒண்ணுதான் தீர்வா அப்படின்னு நான் கேள்வி கேட்டேன். காசிக்கு போகணும், அதுக்கான அவசியத்தையும் நீங்க வந்து சொல்லிட்டீங்க இந்த பேட்டியில் நேயர்களுக்கு தெளிவா. இப்போ இது மாதிரி நிறைய பேருக்கு ஜாதகம் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அவங்களை எப்படி வந்து உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
ஐயா இப்போ காலையில் வந்து நாங்கள் பத்து டு ஒன்று அப்படின்னு சொல்லி எல்லா யூடியூப் சேனல்லையும் எல்லாத்துலேயும் வந்து கீழே ஸ்க்ரோலிங்கே போடுறோம். அது யாரும் பார்க்குறதில்ல, பார்க்காமலே அவங்க சுவிட்ச் ஆஃப்னு சொல்கிறாங்க. காலையில் பத்து டு ஒன்று எங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம். மற்ற நேரத்தில் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னு தான் இருக்கும். ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம். ஏன்னா காலையில் பத்து டு ஒன்று பேசிட்டு அதுக்கப்புறம் விடிய விடிய நம்ம பேசிகிட்டு இருக்க முடியாது. அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்களுக்கு நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பணும், என்றைக்கு அப்பாயின்மெண்ட் இதெல்லாம் சொல்லணும். அதுக்கு எங்களுக்கு டைம் தேவைப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஞாயிறு ஓய்வு நாள், அந்த நாள்களில் காலையில் பத்து டு மத்தியானம் ஒரு மணி வரை எங்களை தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? உங்களுக்கு இன்னொரு விஷயம், உங்களுடைய பணம் அல்லது முக்கியமான ஆவணம், முக்கியமான ரெக்கார்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் பணம், மணி பர்ஸ், இது சம்பந்தமான விஷயம் தொலைவதற்கான நேரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. முக்கியமான ரெக்கார்ட்ஸ், சரியா? மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க.
நம்முடைய நேயர்கள் உங்களுடைய சந்தேகங்கள், அது மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் திரையில தெரியக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஐயா அவர்கள்ட்ட நேரடியாகவே உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க. இணை நன்றிகள்ங்க. இணைஞ்சு.
நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.